Good morning, praise Lord, welcome to this video. இது லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, stand up comedy of the century அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இப்போ நான் ye must be born again அப்படி சொல்கிறேன். ஸோ நான் நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு க்ளீன் ப்ளே க்ளீன் ஸ்லேட் அல்லது க்ளீன் பேஜ் மாதிரி ஆயிடுச்சு. அதில் நம்ம கர்த்தருடைய அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய சத்தியங்களை நம்ம எழுதிட்டே வரோன்னு வைங்க. அதுபோல் உலகம் வந்து நம்மளை வந்து விடாது, அல்லது உலகத்தின் அதிபதியான சாத்தானும் நம்மளை விட மாட்டான். நீ எப்படி வந்து என்னுடைய சப்ஜெக்டான நீ வந்து என்னை விட்டு எப்படி இந்த பாதையில் நீ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்மளை பின்தொடர்ந்து வந்து சிக்ஷிப்பான், அல்லது சோதிப்பான். பேரே சோதனைக்காரன் தான். கர்த்தரையே அவன் சோதித்தவன். அதுபோல் நான் இதுக்கு முன்னாடி வேலூரில் இருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த என்னுடைய கணவர் முதல் அவருடைய நண்பர்கள் எல்லாருமே என்னை வந்து சோதிச்சுட்டே இருப்பாங்க. நிறைய பேரை உள்ளே விட விடவே மாட்டேன் நான். இல்லை சார் அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்ருவேன். ரொம்ப அன்யூஷுவலாக இருக்கும். ஏன்னா யூஸ்வலாக யாராவது வந்தாங்கன்னா வாங்க உக்காருங்கன்னு சொல்கிறது தான் உலக வழக்கம். ஆனால் நான் வந்து இதுமாரி என்னை சோதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லாரையுமே தொ துரத்திடுவேன். யார் வீட்டுக்கோ போ போகவும் மாட்டேன். போனாலும் ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருப்பேன். இதை பார்த்தா அவங்க என் இவ நமக்கு சரிப்பட்டு வர மாட்டா, வடிவேலு காமெடி மாதிரி என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. வெளியே அனுப்புனாலும் இப்போ வெளியே நான் ஒரு வீடே கட்டிட்டேன்னு வைங்க, கர்த்தருடைய கிருபையினால ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டிட்டேன். என்ன வாடகை வீட்லேயும் அதே மாதிரி பிரச்சனைகள் இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு டெய்லர்கிட்ட போகிறோம், இல்லை ஒரு அயன் கடைக்காரர்கிட்ட போகிறோன்னா அவங்களும் நம்மளை சோதிப்பாங்க. ஒரு வருஷம் ஆனாலும் தரவே மாட்டாங்க. அந்த நம்ம டெய்லரிங்க்கு கொடுத்த துணிகளை ஒரு வருஷத்துக்கு வச்சுப்பாங்க. இது எங்கேயுமே நடக்காத கூத்தாக இருந்தது. கடைசியில் அவங்க அவங்க வந்து சோதிக்கிறாங்கன்றதை அவங்களே சொன்னாங்க இதுமாரி அப்படின்னு. நான் சொன்னேன், இதுமாரி ஒரு பாம்பு வந்து மாதிரி ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் வாங்கிடுச்சான் ஒரு குரு மூலமாக. அதுக்கப்புறம் இது மாதிரி தான் எல்லாரும் அந்த பாம்பை போட்டு அடித்து நொறுக்குனாங்களாம். இது நல்ல நல்ல இதாக ஆயிடுச்சு, இது வந்து என்ன பண்ணாது, நமக்கு தீங்கு செய்யாதுன்னு சொல்லிட்டு அதை போட்டு அடித்து நொறுக்கியிருக்காங்க. அதனால் அந்த பாம்பு வந்து சாவர மாதிரி ஆயிடுச்சான். அப்போ திரும்ப அந்த குரு அங்கே வந்தாராம். அவர்கிட்ட அது சொல்லியிருக்கு, இது மாதிரி என்ன அடிக்கிறாங்க நொறுக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நீ வந்து சீரலாம் இல்லையா, பயமுறுத்தலாம் இல்லையா அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்துட்டு போனாராம். அதுக்கப்புறம் யாராவது அதை அடிக்க வந்தாங்கன்னா அது வந்து சீறி படம் எடுத்து நிற்குமா. அப்படி நின்று தான் அது வந்து தன்னை தானே காப்பாற்றிக்கிச்சின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டெல்லாம் அந்த என்னை சோதிக்கிறவங்க கிட்ட இந்த கதையெல்லாம் நான் சொன்னேன். ஏன்னா நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு கொடுத்தாலும் நான் எதுவும் சொல்லறதில்ல, அதுக்கு காரணம் இதுதான் அப்படி சொல்லிட்டு நான் சொன்னேன். எப்படின்னா அந்த இந்த உலகம் நமக்கு பாத்திரமானது அல்ல. இப்பயும் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு ரெண்டு வீடு, கீழ் வீடு மா மேல் வீடு சொல்லிட்டு பெரிய ப்ராப்பர்ட்டி வந்து வேலூரில் இருக்குது, கார் இருக்குது. இருந்தால் கூட என்னால் அங்கே தொடர்ந்து இந்த மாதிரி சோதனைகள் நிமித்தம் என்னால் இருக்க முடியல. அதனால் இங்கே நான் கோயம்புத்தூரில் வந்து ஒரு சிறிய ரெண்டட் இதில் இருக்க வேண்டியதாக இருக்குது. அது போல் அதுமாதிரி நீங்கள் பிஏ அப்படின்னு ஆகிட்டிங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நம்ம பழி வாங்கிறது வந்து நாம கிடையாது. பழி வாங்குதல் கர்த்தருடையது, யுத்தம் வந்து கர்த்தருடையது. ஸோ அவர் வந்து சரியான விதத்தில் அவங்களுக்கும் போதிப்பார், அல்லது அவங்க அவங்கள வந்து ஏதோ ஆனால் அவங்கள எந்த பாதையில் வழி நடத்தணுமோ அதில் அவர் வழி நடத்துவார். ஸோ நம்ம கர்த்தரை முன்வைத்து நம்ம வாழ்க்கையை நடத்துறது தான் இந்த பிஏ அல்லது மறுபடி பிறந்த அனுபவம்.